வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி வந்து நான் எப்படி தக்காளி ரசம் வைப்பேங்கிறத பார்க்கலாங்க. தக்காளி வந்து ஃபஸ்ட் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். அதை வந்து உங்களுக்கு லைட்டாக வேக வச்சு வச்சுக்கிறேன். அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கரைச்சி வடித்து வச்சிட்டோம். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. 2 தக்காளி போட்டோம்னா புளிப்பும் கரெக்டாக இருக்கும். புளியெல்லாம் ஊற்ற தேவையில்லை, நல்லாயிருக்கும். வெறும் தக்காளி ரசம். இப்போ பூண்டு போட்டுக்கலாங்க. இப்போ ரசப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரை ஸ்பூன் நிறையவே போடலாம், ஏன்னா புளிப்பு கரெக்டாக இருக்குங்க காரம். இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். ரசப்பொடியிலே போட்டு அரைச்சிருக்கிறேன். ரசப்பொடி என்னோடய மேக்கிங் தாங்க. உங்களுக்கு வீடியோ ஏற்கனவே இருக்குது பாருங்கள். இருந்தாலும் கொஞ்சம் போடு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக நல்லாயிருக்கும் மணம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ரசத்துக்கு எப்போவுமே எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுவேங்க நான். இப்போ கடுகு, கருவேப்பில், வரமிளகா அவ்வளோதாங்க போட்டுக்கிறோம். வரமிளகா ஒரு மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா ரசப்பொடி போட்டிருக்கிறோம், அதனால வரமிளகா ஒரு மிளகா போட்டால் போதும். காரம் கரெக்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இப்போ ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரசம். எனக்கு வந்து புளி ரசம் வேண்டான்னு நினச்சேன்னா இந்த மாதிரி ஒரு ரசத்தை வச்சுருவேங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்கும். இதுக்கே பச்சை மிளகா வெங்காயம் போட்டும் தாளிப்பேன். இன்றைக்கி வந்து ரசப்பொடி போட்டு தாளிச்சிருக்கிறேன். அப்படியே சைடில் கொதிச்சதுன்னா நிறுத்திடலாம். நான் வைக்கிற தக்காளி ரசம் இந்த மாதிரி இருக்குங்க. புளி தக்காளி ரெண்டும் சேர்த்து பருப்பு ரசமாக வைப்பேன். அதை வந்து தக்காளி ரசமாக வைக்கிறதில்ல. தக்காளி ரசம் இப்படி தனியாக தக்காளி அப்படி தான் வைப்பேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். புளி தக்காளி சேர்த்து உங்களுக்கு பச்சை மிளகா போட்டு அப்படி ஒரு டைம் வைப்பேன். ரசம் பார்த்திங்கன்னா ரெகுலராக ஒரு 4-5 டைப்பில் மாற்றி மாற்றி வச்சுட்ருப்பேங்க. எங்கள் வீட்டில் அப்படி தான் பிடிக்கும். மெயினாக இந்த ரசம் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி சேனலையும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த தக்காளி ரசம் அளவாகவும் இருக்கும், சுவை வந்து அட்டகாசமாக இருக்குங்க. Thank you for வாட்சிங்.